கங்கையில் குளிச்சுட்டு நேராக நாங்கள் காசி விஸ்வநாதரை பார்க்கறதுக்காக நேராக போயிட்டோம். அங்கே போயிட்டு விஸ்வநாதர் கோயில் உள்ளே அலோடு இல்லை செல்லெல்லாம், அதனால வெளியே வந்து விசாலாட்சி அம்மா கோயிலுக்கு போயிட்டோம். அங்கே விசாலாட்சியை பார்த்து முடிச்சுட்டு அங்கேயும் கேமரா எடுக்க முடியல. அங்கேருந்து நேராக பிர்லா மந்திர்னு ஒரு சிவன் கோயிலுக்கு, பிர்லா மந்திர் காலேஜுக்குள்ளேயே அங்கே உள்ளே போயிட்டு அந்த சிவனை நல்லா தரிசனம் பண்ணோம். தரிசனம் பண்ணிவிட்டு வெளியெல்லாம் நல்லா ஃபோட்டோகிராஃபி பண்ணுறதுக்காக இடங்கள் சூப்பராக இருக்காங்க எல்லாமே. கோயிலுக்குள்ளே நுழையும் போது ரெண்டு பக்கமும் ரெண்டு ஸ்தம்பத்தில் அவருக்கு ரெண்டு காவலர்கள் மாதிரி ரெண்டு சிலையை வச்சுருக்காங்க. அவங்க தரிசனம் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போனோம். உள்ளே போனால் வெள்ளையில் பளிங்கு கல்லில் செய்யப்பட்ட சிவன் பாருங்கள் இருக்காரு பாருங்கள். அவரை பார்த்துட்டு நேராக நந்திக்கு நேராக நின்று அங்கேயே ஒரு தரிசனம் பண்ணிட்டு நேராக பின் பக்கமாக இங்கேருந்தே பார்த்தாவே தெரியும் பாருங்கள் இந்த சிலை. நேராக அந்த பக்கமாக சுற்றி பின் பக்கமாக வந்து தெரு சைடு என்ட்ரன்ஸாக வரும்போது தான் இந்த பக்கம் தோட்டமும் லைட்டிங்கும் போட்டு மாடியெல்லாம் வேறு இருக்குது. அங்கேயும் போய் பார்க்கலாம்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போக முடியல, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அங்கே ரூமுக்கு திரும்பணும். அதனால் அப்படி வெளி பக்கமே வந்து பிரகாரத்தை சுற்றிக்கிட்டு அப்படியே நல்லா தரிசனத்தோட மன மகிழ்ச்சியோட வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து பார்த்தா அந்த மூலைக்கு மூலை எல்லாமே அந்த சாமிங்களோட சில சிற்கலை சிற்பங்கள்லாம் வச்சுருந்தாங்க. அந்த மூலையில் நந்தி, இந்த மூலையில் கருடன், ஒன்று ஒன்று வச்சுருப்பாங்க எல்லாமே. எல்லாத்தையுமே அப்படியே தரிசனம் பண்ணிட்டு பொறுமையாக வெளியே வந்து அப்படியே மணி ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு. இந்த மண்டபம் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மண்டபத்தில் உட்காந்து கொஞ்ச நேரம் நாங்களும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நேராக அப்படியே நாங்கள் லைட்டிங்கெல்லாம் ரசிச்சுக்கிட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம்.
खाना बोलिए अंडा करी चावल। ठीक। और खाना अंडा करी चावल।
அப்போ தான் நாங்கள் ஒரு வண்டி எடுத்துகிட்டு தான் போனோம். இது ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரே அடியாக போக முடியாது. அதை பார்த்துட்டு நேராக இஸ்கான்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போகணுன்றதுக்காக அடுத்தது அங்கே வந்தோம். அங்கே வரதுக்கு முன்னாடி அங்கேயே நின்று வாசல்லே நாங்கள் ஃபோட்டோலாம் எடுத்தோம். அப்போ அந்த இதோடைய கல்வெட்டுலாம் வச்சுருந்தாங்க. இதுதாங்க அதோடைய மெயின் என்ட்ரன்ஸ். உள்ளே போயிட்டு சாமியை பண்ணிட்டு பின் பக்கமாக நாங்கள் சைடில் வந்தோம். முடிச்சுட்டு நேராக இஸ்கான் கோயில், அதாவது கிருஷ்ணர் கோயில் அங்கே இருந்தது. அந்த கோயிலுக்கு நேராக தரிசனம். அடுத்த கோயில் அது. அதையும் நேராக உள்ளே போயிட்டு பார்த்தா நம்ம ஊர் கோயில் மேலே பார்த்தா நல்லா ஹோட்டல் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே போயிட்டு சுற்றி லைட்டிங் செட் பண்ணியிருக்கு. நல்லாவே இருந்தது கோயில் பார்க்குறதுக்கு. இஸ்கான் கோயில் போனவங்களுக்கு அதை பற்றி தெரியும். அங்கே ஃபஸ்ட்டு கணபதி வச்சுருந்தாங்க. நாங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்த நாள் போனதால பிள்ளையாருக்கெல்லாம் செட் பண்ணி நல்லாவே வச்சுருந்தாங்க. அங்கே நடுவில் கிருஷ்ணனை ராதா வச்சுருந்தாங்க. அதே போல் கடைசியில் அம்மன் வச்சுருந்தாங்க. இந்த மூணு இந்த கிருஷ்ணனோடு இருந்துச்சு. நல்ல பூவெல்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு சாமி பார்த்து தரிசனம் பண்ணுறது. அதையும் தரிசனம் பண்ணிவிட்டு கண் குளிர பார்த்தோம். பார்க்கும்போதே ரொம்ப அப்படியே அவங்கவுங்க ஃபேமிலியை வச்சு அப்படியே சின்ன சின்ன பொம்மைகளை.
வச்சு செதுக்கி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. பூ டெக்கரேஷன்லாம் தலையில் ஒரு மயில் இறக்கையை வச்சு நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அங்கே தீர்த்தம் கொடுக்குறாங்க. அங்கேயே விழுந்து கும்பிட்டு இருக்கிறாங்க. விநாயகர் கணபதிக்கு பண்ணதால் அந்த விநாயகருக்கு முன்னாடி இது அம்மன், அங்கே இருக்கிற அம்மன். நடுவில் இருக்கிறவங்க ராதாகிருஷ்ணன், அந்த ஃபேமிலி, அவங்க எல்லாமே பொம்மையில வச்சுருக்காங்க. அவ்வளோதான். சூப்பராக அங்கே சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு நாங்கள் திரும்பி வீட்டுக்கு.